எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு. அதை தீர்ப்பதற்கான முறை தெரிந்திருந்தாலும் அதற்கான வழி பிறப்பதற்கு காலதாமதம் ஆகிறது. ஒரு சிலருக்கு வழி தெரிவதற்கு முன்பாகவே வாழ்க்கையே முடிந்து விடுகிறது. இந்த வழிகளை திறக்கும் சாவி என்பது தெய்வீக அருள் நிரம்பி இருக்கும் இடத்தில் இருந்தே வெளிப்படுகிறது. அப்படி ஒரு தெய்வீக சக்தி நிறைந்த திருத்தலம் பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இருந்து தமிழகத்திற்கு அருள் செய்து வரக்கூடிய திருக்கோவிலை பற்றித்தான் இன்று பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கும் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகர் ஆலயம் குறித்த சக்தி வாய்ந்த உண்மைகளை கேளுங்கள். இதை கேட்கும் போதே உங்கள் கால்களும் பிள்ளையார்பட்டி தெய்வத்தை நோக்கி பரபரப்பதை உணர்வீர்கள். தேவலோகத்து ரகசியங்கள் ஏராளமாக இருந்தாலும் அதில் முக்கியமான ஒன்று உள்ளது. மனித இனம் இந்த மண்ணில் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றியவை மரங்கள். இப்போதும் நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மரத்தை நீங்கள் பார்க்கும் போதும் ஒரு தெய்வீக தன்மையும் மன அமைதியும் உங்களை மீறி உங்கள் உடலில் பாய்வதை உணர்வீர்கள். இனிமேல் நூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கும் மரங்களை பார்த்தால் கும்பிடுங்கள். மரமாக வேண்டாம், உங்களின் முன்னோராக நினைத்து வணங்குங்கள். நன்மை உங்களை வந்து சேரும். தேவலோகத்தில் கற்பக விருட்சம் மிகவும் சக்தி வாய்ந்தது. கேட்டதை அள்ளித்தரும் அதிசய விருட்சமாக இது விளங்குகிறது. இந்த கற்பக விருட்சத்தின் தன்மையை அப்படியே கொண்டுள்ளவர்தான் பிள்ளையார்பட்டி விநாயகர். இதன் காரணமாகவே இங்கு இருக்கும் மூலவர் கற்பக விநாயகர் என அழைக்கப்படுகிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சகலத்தையும் அள்ளித்தரும் இந்த கற்பக கடவுள் குடியிருக்கும் இடம் ஒரு குடைவரை கோவில். அதாவது மலையை குடைந்து அதிலேயே செதுக்கப்பட்ட மூலவர் என்பதால் தனி சிறப்பு உடையவராகவும் விளங்குகிறார். முற்கால பாண்டியர்கள் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் இக்கோவில் அமைக்கப்பட்டதாகவும் இதற்கு ஆதாரமாக அந்த திருத்தலத்திலேயே பதினான்கு கல்வெட்டுகளும் இருக்கின்றன. பாண்டிய மன்னர்கள் பாடுபட்டு இத்திருக்கோவிலை பாதுகாத்தும் வழிபட்டும் வந்துள்ளனர். ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இத்திருக்கோவிலானது நகரத்தார் சமூகத்தின் பராமரிப்பின் கீழ் இன்றளவும் செயல்பட்டு வருகிறது. சக்தி வாய்ந்த இந்த கற்பக கடவுளை செதுக்கியவர் எக்காட்டூர் கோன் பரணர் பெருந்தச்சன் ஆவார். அவரது பெயர் அடங்கிய கல்வெட்டு இன்றும் கோவிலில் இருக்கிறது. பிள்ளையார்பட்டி விநாயகர் பல சிறப்புகளை கொண்டவர். குறிப்பாக எங்கேயும் இல்லாத பல சிறப்புகளை உடைய மூலமூர்த்தியை பற்றி தற்போது பார்க்கலாம்.
எங்கும் காண கிடைக்காத கையில் லிங்கத்துடன் தியானம் செய்யும் வடிவத்தில் விநாயகர் காட்சியளிப்பது பிள்ளையார்பட்டியில் மட்டும்தான். அது மட்டுமல்ல, இரண்டு கைகளுடன் அவர் காட்சியளிப்பதும் இந்தியாவில் வேறு எங்குமே இல்லை. இந்தோனேஷியாவில் மட்டும் ஒரு இடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குழப்பத்தில் மன அமைதி இல்லாமல் பல தடைகளை தங்கள் வாழ்வில் சந்தித்து வருகை தரும் பக்தர்களின் மனதில் தைரியத்தை ஊட்டி, நீ செல், நான் பார்த்து கொள்கிறேன் என மன வலிமையை ஊட்டும் வேலையைத்தான் முதலில் கற்பக விநாயகர் செய்கிறார். தியான நிலையில் இருப்பதால் பக்தர்களின் குறைகளை அவர்கள் சொல்லாமலேயே தெரிந்து கொள்ளும் சக்தியும் அவர்களுக்கு தேவையான மன அமைதியை வழங்கும் சக்தி படைத்தவராகவும் கற்பக கடவுள் இருக்கிறார். திருமண பேறு பெறுவதற்காக கார்த்தியாயினி வழிபாடு, குழந்தை பேருக்காக அதிசயன லிங்க வழிபாடு, செல்வம் பெருக பசு பதிசுவார் வழிபாடு என மனித வாழ்க்கையில் பல தடைகளை சந்திக்கும் விஷயங்களுக்கு நிவர்த்தி தரும் விதமான வழிபாடு என்பது பிள்ளையார்பட்டி ஆண்டவர் கோவிலில் கிடைக்கிறது. காணப்பத்திய வழிபாட்டு முறையின்படியே இத்திருக்கோவிலில் பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்து மத வழிபாடுகளில் முழு முதற் கடவுள்கள் என அழைக்கப்படும் ஒரே கடவுள் விநாயகர் மட்டுமே. திருக்கோவிலில் இருக்கும் இன்னொரு முக்கியமான வழிபாடு என்பது சதுர்த்தி நோன்பு. விநாயகர் சதுர்த்திக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி கொடியேற்றம் செய்து இவ்விழாவை தொடங்குவார்கள். பத்து நாட்கள் இத்திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு சதுர்த்தி நாட்களில் உண்ணா நோன்பு இருந்து அதனை நிறைவு செய்யும் பக்தர்கள் பிள்ளையார்பட்டி வருவார்கள். விநாயகர் சதுர்த்தி திருநாள் அன்று கற்பக விநாயகர் சன்னதியில் உண்ணா நோன்பு இருந்து கும்ப ஜபத்தில் கலந்து கொண்டு அந்த கும்பத்தை பெற்று மனக்கோவிலில் உள்ள விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதாக மனதிற்குள் பாவித்து கும்ப நீரில் குளிப்பார்கள். ஓராண்டு சதுர்த்தி உண்ணா நோன்பு விரதத்தை இங்கு பூர்த்தி செய்பவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கின்றன என்பது கண்கண்ட உண்மை. கும்ப ஜபத்தில் வேண்டியவர்களுக்கு வேண்டியது அருளும் கற்பக கடவுள் தன்னை நாடி வருபவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் மற்றும் அதை தீர்ப்பதற்கு இருக்கும் தடைகளை உடைத்து நல்ல வழியை காண்பிக்கும் வல்லமை பெற்றுள்ளார். எப்பேற்பட்ட ஹிமாலய பிரச்சனையாக இருந்தாலும் அதை தன் வலிமையால் தகர்க்க முடியும் என்ற நம்பிக்கையை தருகிற கற்பக கடவுள் கருணாமூர்த்தியாகவும் விளங்குகிறார். இத்திருக்கோவிலில் மாலை நேரத்தில் நடக்கும் அபிஷேகங்கள் என்பது விசேஷமானது. கல்வி தொடங்கி பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வை நோக்கி வரும் பக்தர்கள் ஒரு அரை மணி நேரம் முழுமையாக நேரத்தை செலவிட்டு பால், தேன், திருநீறு, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட அபிஷேகங்களை தங்களது அருட்கண்களால் பார்க்க வேண்டும்.
எல்லாம் முடிந்து தங்க கவசம் அணியப்பட்டு விளக்கு ஒளியில் காட்சி தரும் கற்பக கடவுள் எவ்வித தீய சக்திகளையும் தன் பக்தர்களை நெருங்க விடாமல் அவர்களின் வாழ்க்கைக்கு சகல சௌபாக்கியத்தையும் அருள் செய்கிறார்.